ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஏன் செய்கிறாங்க? இதை வந்து கடைப்பிடிச்சி அதோட பலனை அனுபவிச்சவங்களுக்கு தெரியுங்க. இதுக்கு உண்மையாலுமே சக்தி நிறையா இருக்குதுங்க. நம்ம காலையிலேயே 4 மணிக்கெலாம் எழுந்து வாசலுக்கு சாணம் போட்டு கூட்டி தெளிச்சாச்சுங்க. நம்ம கோலமாவு வேறு நவுத்து போயிடுச்சா, அதை கொஞ்சம் வறுத்து எடுத்து நம்ம குளிச்சுட்டு வந்து கோலமும் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிரம்ம முகூர்த்த பூஜையில் 5 விளக்கு நான் எப்போவுமே ஏற்றுவேன். இது வந்து பஞ்சபூதங்களை மையமாக வச்சு இந்த விளக்கு ஏற்றுறது. பூமி, நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, இது இல்லாமல் எந்த உயிர்களுமே வாழாது. அந்த கடவுளுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த கடவுளை வணங்கிட்டு இந்த பஞ்சபூதங்களை நினச்சிட்டு இந்த 5 விளக்குகளை எப்பவுமே நான் ஏற்றுவேன். விளக்கு ஏற்றும் போது எந்தவித அவசரமும் இல்லாமல், கோபமும் இல்லாமல் மனசாந்தியோட விளக்கேற்றுங்க. உடைந்த விளக்குகளாக இருந்துச்சுன்னா அதை வந்து தவிர்த்திருங்க. விளக்குகள் வந்து ஃபுல்லாக எரிய விட்டு பிறகு அதை எடுத்து வைங்க. வாசலில் கோலம் போட்ட பிறகு சின்னதாக சாணத்தை உருட்டி எடுத்து வச்சுட்டு அதில் மஞ்சள், குங்குமம், அருகம்புல்லு, கிடைக்கிற ஏதாவது ஒரு மலர் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம கோலம் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 2 விளக்கும், துளசி மடத்துக்கிட்ட ஒரு விளக்கும், வீட்டு வாசல் நிலவுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 விளக்கும் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வாசலில் வச்ச பிறகு தான் நம்ம கடைசியாக பூஜை ரூமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும். அதாவது வெளியில் இருக்கிற கடவுளை நம்ம வீட்டுக்குள்ளார அழைக்கிறோம். அதுக்காகத்தான் வெளியில் முதல்ல விளக்கு வச்சு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் விளக்கு வச்சு சாமி கும்பிட ஆரம்பிக்கணும். உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு மலர், அது எந்த மலராக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு படைச்சிட்டு நீங்கள் அவரை கும்பிடுறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. கற்பூரத்தை ஏற்றி சாமி ரூமில் இருந்து நிலவாசலுக்கு காமிச்சு வெளியில் சூரிய பகவான், அதாவது அந்த பிரம்ம தேவனை பார்த்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அவர்கிட்ட கூறி உங்களுடைய குறைகளை அவர்கிட்ட சொல்லி அவரிடம் நீங்கள் வணங்குங்க. கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை முடியும் போது உங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பார். எனக்கு தெரிஞ்சு நிறையா பேருக்கு இந்த குழந்தை பாக்கியத்துக்காக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை கடைப்பிடிச்சு அது நிறைவடையும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய குழந்தையை வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்கார். இது நான் நிறைய இடத்துல வந்து நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, தொழிலில் முன்னேற்றம், கல்வி தடை, திருமண தடை எல்லாமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் நீங்கள் கடைப்பிடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து உங்களுக்கான பலனை கொடுப்பார். இன்னைக்கான 5வது பிரம்ம முகூர்த்த பூஜை முடிந்து விட்டது. இன்றைக்கி குளிர் வந்து அதிகமாக இருக்கிறதால நம்ம இஞ்சி டீ போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்குள்ளே என் பையனும் கூட எழுந்துட்டான். அப்புறம் அவனுக்கும் பிஸ்கெட்லாம் ஊட்டி விட்டுக்கும்போது கூட குட்டி நாயும் ஒன்று வந்துடுச்சு. அதுக்கும் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சூடாக குளிருக்கு இஞ்சி டீ குடிச்சிட்டு இருந்தோம். இந்த நாள் இனிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கு கடவுள் வேண்டிய வரத்தை கொடுப்பார்.